தூத்துக்குடியில் கோடைக்கால நீர்மோர் பந்தலை கழக வர்த்தக அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சி.த. செல்லப்பாண்டியன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், சர்பத், இளநீர் உள்ளிட்ட குளிர்பானங்களை வழங்கினார். கோடை காலத்தில் வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் நீர்மோர் பந்தல் அமைக்கும்படி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சியினருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். வேண்டுகோளை தொடர்ந்து தூத்துக்குடி அண்ணா பேருந்து நிலையம் முன்பு தூத்துக்குடி 33வது வார்டு அதிமுக வட்ட செயலாளர் ஆர்.எல். ராஜா ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டிருந்த கோடைக்கால நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சரும் கழக வர்த்தக அணி செயலாளருமான சி.த. செல்லப்பாண்டியன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, செவ்வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம் மற்றும் மோர், இளநீர், சர்பத் உள்ளிட்ட குளிர்பானங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய கூட்டுறவு பண்டகசாலை தலைவர் எல். எட்வின் பாண்டியன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் சந்தனம், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் யு.எஸ். சேகர், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வர்த்தகணி செயலாளர் துரைசிங், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் MCP Jeeva Pandian, Thoothukudi மாவட்ட மீனவர் அணி துணைத் தலைவர் டெலஸ்பர், முன்னாள் தூத்துக்குடி மாவட்ட மீனவர் அணி செயலாளர் மீனவர் கூட்டுறவு சங்க முன்னாள் அகஸ்டின், முன்னாள் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் சகாயராஜ், தூத்துக்குடி அதிமுக 46வது வட்டச் செயலாளர் கிழக்கு பகுதி தலைவரும் கிழக்கு பகுதி எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளருமான புல்லட் ஜெஸ்ஸின், மத்திய வடக்கு பகுதி சிறுபான்மை பிரிவு செயலாளர் அசன், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் ரத்தினம், வட்டச் செயலாளர்கள் லயன்ஸ் டவுன் சகாயராஜ், ஜனோபர், அருண்குமார், ஸ்ரீவைகுண்டம் கிழக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ராஜேஷ்குமார், மாவட்ட பிரதிநிதிகள் செல்லப்பா, சாந்தி, முன்னாள் எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் தெர்மல் முருகேசன், முன்னாள் மேலூர் கூட்டுறவு வங்கித் தலைவர் என். சிவசுப்பிரமணியன், இயக்குனர் அன்புலிங்கம், போக்குவரத்து பிரிவு நிர்வாகிகள் KTC Shankar, Terence, Felix, Sahayaraj, Shankar, Rajendran, Pechiappan, சிறுபான்மை பிரிவு அனிஸ்டன், பிரபாகரன், அபுதாகிர், மகளிர் அணியினர் ஜிபிலியா, பபினாமா, பாப்பா, முத்துமாரி, மாரியம்மா, லட்சுமி மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம், புரட்சித் தலைவி அம்மா நாமம், புரட்சித் தலைவி அம்மா நாமம், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார்.
அப்படி போங்க. அக்கா, அப்படி திரும்புங்க. அப்புறம் அப்புறம் அவங்கள உள்ள விடு, வீட்டுக்கார உள்ள விடு. நீங்க பொறுமையா போடுங்க.
அண்ணா, இங்க பாருங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க உலகண்ணே, கொஞ்சம் முன்னாடி வாங்க உலகண்ணே, கொஞ்சம் முன்னாடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.